ஐக்கிய முற்போக்கு கூட்டணியுடைய முதல் ஐந்தாண்டு காலத்திலே சராசரி வளர்ச்சி எட்டு புள்ளி ஐந்து சதவீதம். அதற்கு முந்தைய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலே சராசரி வளர்ச்சி ஐந்து புள்ளி ஒன்பது சதவீதம். இங்கே வக்கிர புத்தி உள்ளவர்கள் சொல்வார்கள், எட்டு புள்ளி ஐந்தை விட ஐந்து புள்ளி ஒன்பது அதிகம் என்று சொல்லக்கூடிய வக்கிர புத்தியும் இருக்கத்தான் செய்கிறது. எப்படி Narendra Modi மகாராஷ்டிராவுக்கு அறுபத்தி மூணு பில்லியன் டாலர் அந்நிய முதலீடு வந்திருக்கிறது, குஜராத்திலே எட்டு பில்லியன் டாலர் அந்நிய முதலீடு வந்திருக்கிறது. ஆனால் Narendra Modi சொல்கிறார், மகாராஷ்டிராவை விட எனக்குத்தான் கூடுதலாக அந்நிய முதலீடு வந்தது என்று. அவர்களுக்கு கணக்கு சொல்லி தந்த வாத்தியார் அறுபத்தி மூணை விட எட்டு பெரிது என்று கணக்கு சொல்லி தந்திருப்பார் என்று நினைக்கிறேன். நம்முடைய அரசு வருவதற்கு முன்னால் ஒரு அரசு இருந்ததா இல்லையா? அரசு இருந்தது மறந்து போச்சா உங்களுக்கு? அல்லது அரசை நடத்தியவர்கள் மறந்து விட்டார்களா? யாருடைய அரசு இருந்தது? ரெண்டாயிரத்தி நாலுல டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையிலே அரசு அமைவதற்கு முன்னால் ஒரு அரசு இருந்ததா இல்லையா? யாருடைய அரசு இருந்தது? அந்த அளவுக்கு எல்லாருக்கும் நினைவாற்றலா குறைந்து விட்டது. பாரதிய ஜனதா கட்சி அரசு இருந்ததா இல்லையா? அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், நீங்கள் ஆறு ஆண்டுகள் ஆட்சி செய்தீர்களே, ஏன் தகவல் உரிமை சட்டத்தை கொண்டு வரவில்லை? ஆறு ஆண்டுகள் ஆட்சி செய்தீர்களே, ஏன் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை கொண்டு வரவில்லை? ஏன் கல்வி உரிமை சட்டத்தை கொண்டு வரவில்லை? ஏன் மதிய உணவு திட்டத்தை நாடு முழுவதும் விரிக்கவில்லை? ஏன் கல்வி கடன் திட்டத்தை நீங்கள் தரவில்லை என்றால் அதற்கு காரணம் வளர்ச்சியினுடைய பயன் ஏழை எளிய மக்களுக்கு போவதை பற்றி அந்த அரசுக்கு அக்கறை கிடையாது. பணக்காரர்கள், கொழுத்த பணக்காரர்கள் இன்னும் கொழுக்கட்டும் என்பதற்காக அந்த ஆட்சி நடந்தது. அதற்கு காரணம் அறியாமை அல்ல. வேலை உறுதியளிப்பு திட்டமோ, கல்வி கடன் திட்டமோ, தகவல் உரிமை சட்டமோ வடிக்கக்கூடிய அதிகாரமோ ஆற்றலோ அன்றைய அதிகாரிகளுக்கு இல்லை என்ற அர்த்தம் அல்ல. ஆட்சியாளர்களுடைய மனப்பான்மை, அது மேட்டுக்குடியினுடைய மனப்பான்மை, அது ஆதிக்க சமுதாயத்தின் மனப்பான்மை. ஒரு வர்க்கம் ஆட்சி செய்கிறது, அந்த வர்க்கம் அந்த வர்க்கத்தை சார்ந்தவர்களுக்கு ஆதரவாக நிற்கிறது. அந்த வர்க்கத்துக்கு தலித்தை பற்றி அக்கறை கிடையாது, அந்த வர்க்கத்துக்கு சிறுபான்மையை பற்றி அக்கறை கிடையாது.
அந்த வர்க்கத்துக்கு ஏழை குடியானவன் மகனை பற்றி மகளை பற்றி அக்கறை கிடையாது. அந்த வர்க்கத்துக்கு பசி பட்டினியால் இரவிலே ஈரத்துண்டை வயிற்றிலே போட்டுக்கொண்டு முனகிக்கொண்டே படுக்கக்கூடிய குழந்தையை பற்றி அக்கறை கிடையாது. இன்னும் கொஞ்ச காலத்துல Indian நாடாளுமன்றம் போகின்ற போக்கை பார்த்தால் அனைவரும் பிரதமராக, கூட்டு பிரதமராக அறிவிக்க வேண்டியதுதான். ஜாயிண்ட் பிரைம் மினிஸ்டர்னு எல்லாரையும் அறிவிக்க வேண்டியதுதான். யாருக்கும் இன்று பிரதம மந்திரி நாற்காலியை தவிர வேறு நாற்காலியில் அக்கறையே கிடையாது. எல்லாரும் பிரதமர். எந்த அரசியல் கட்சியை கேட்டாலும் நாங்கள் பிரதமர் பதவிக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். பரவாயில்ல, ஆசைப்படுவதிலே தவறு கிடையாது. எங்க ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு, ஆசை இருக்கு தாசில் பண்ண, அம்சம் இருக்கு கழுத மேய்க்க அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. நான் சொல்லல, எங்க ஊர் பழமொழி அது. நான் சொல்லல, எங்க ஊர் பழமொழிகள். ஆசை இருக்கு தாசில் பண்ணன்னு ஒரு பழமொழி இருக்கு. இருக்கட்டும். மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எனக்கு தெரிந்தவரை kalaigner ஐ தவிர, திராவிட முன்னேற்ற கழக தலைவர் kalaigner ஐ தவிர தமிழ்நாட்டிலே எந்த அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்கிறார்கள் என்று நான் கேட்கிறேன். நல்ல வேளையாக சுருதி குறைந்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். நாங்கள் தான் பிரதமர் என்று சொன்னவர்கள் இப்பொழுது நாங்கள் அங்கம் வகிக்கும் ஆட்சி என்று சொல்கிறார்கள். வித்தியாசம் புரியுதில்ல? நாங்கள் பிரதமர் என்று சொன்னவர்கள் இப்பொழுது நாங்கள் அங்கம் வகிக்கும் ஆட்சி என்று சொல்கிறார்கள். அவர்களை பாராட்டுகிறேன், அவர்களை பாராட்டுகிறேன். அவரவர்கள் உயரம் அவரவர்களுக்கு தெரிய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அவரவர்கள் வரம்பு அவரவர்கள் எல்லை அவர்களுக்கு புரிய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். எந்த ஆட்சியிலே அவர்கள் அங்கம் வகிக்கப் போகிறார்கள்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரை மெத்த பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் kalaigner அவர்களை மிகுந்த மரியாதையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். எந்த ஆட்சியிலே நீங்கள் அங்கம் வகிக்கப் போகிறீர்கள்? சொல்லணுமா இல்லையா பதில்? எந்த ஆட்சியிலே யாருடைய தலைமையிலே நீங்கள் அங்கம் வகிக்கப் போகிறீர்கள்? தமிழகத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியுடைய பி டீம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பாரதிய ஜனதா கட்சியோடு நேரடியாக அவர்களால் கூட்டணி வைத்துக் கொள்ள முடியவில்லை. காரணம், சிறுபான்மை சமுதாயத்தின் வாக்குகள் வேண்டும், தலித் மக்களுடைய வாக்குகள் வேண்டும், பிற்படுத்தப்பட்டோர் வாக்குகள் வேண்டும், இலங்கை பிரச்சனையிலே தீவிரவாதம் பேசுபவர்களுடைய வாக்குகள் அவர்களுக்கு வேண்டும். எல்லாருக்கும் நல்ல பிள்ளையாக நடந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே Narendra Modi க்கு நண்பனாக நடந்து கொள்ள வேண்டும். இருதலை கொள்ளி எறும்பாக இருப்பதால் தான் ஏ டீம் ஏ டீமிலே அதிமுக அங்கம் பெறவில்லை, பி டீமாக செயல்படுகிறது. இந்த நிர்பந்தங்கள் எல்லாம் இல்லை என்றால் தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி வைத்திருப்பார்கள் என்பதில் எனக்கு சந்தேகமே கிடையாது.
தேர்தலுக்கு முன்னால் கூட்டணி இல்லையே தவிர, உங்களை நான் எச்சரிக்க விரும்புகிறேன், தேர்தலுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி சேராது என்று யாருமே சொல்ல முடியாது. காரணம் பழைய வரலாறு, பழைய வரலாறு. பாபர் மசூதி இடிக்கப்பட்டு பாபர் மசூதி இடிக்கப்பட்டு அங்கே ராமர் கோயிலை கட்டுவதற்கு கரசேவை நடந்த காலத்தில் தமிழ்நாட்டிலிருந்து அந்த ஆட்சி பொறுப்பிலே இருந்த செல்வி ஜெயலலிதாவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கரசேவைக்கு ஆதரவாக செங்கல்லையும் அனுப்பினார்கள், மனிதர்களையும் அனுப்பினார்கள் என்பதை யாருமே மறுக்க முடியாது. அன்று செல்வி ஜெயலலிதா அவர்களை பார்த்து பாபர் மசூதி இடிந்த இடத்துல ராமருக்கு கோயில் கட்டலாமா என்று கேட்டால் அதற்கு அவர் பதில் சொன்னார், ராமருக்கு அயோத்தியிலே கோயில் கட்டாமல் எங்கே கட்டுவது என்று கேட்டார். ராமருக்கு கோயில் கட்டுவதையா நாங்கள் எதிர்க்கிறோம்? ராமருக்கு ராமேஸ்வரத்திலே கோயில் இருக்கிறது, ராமருக்கு இந்தியாவிலே பல இடங்களிலே கோயில் இருக்கிறது. ஸ்ரீராமருக்கு இன்னொரு கோயில் கட்ட வேண்டும் என்றால் தமிழ்நாட்டிலே உங்கள் இடத்தை தந்து கோயில் கட்டுங்களேன், யார் வேண்டாம் என்றார்கள்? தமிழ்நாட்டிலே இடமா இல்லை ராமருக்கு கோயில் கட்டுவதற்கு, இந்தியாவிலே இடமா இல்லை ஸ்ரீராமருக்கு கோயில் கட்டுவதற்கு. ஸ்ரீராமர் தெய்வம் என்று இந்தியாவிலே மிக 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 பெரும்பான்மை நம்புகிறது. ஸ்ரீராமருக்கு கோயில் கட்டுவதை நாங்கள் எதிர்க்கிறோம்? பாபர் மசூதியை இடித்துவிட்டு அந்த இடித்த இடத்திலே நீதிமன்றத்திலே வழக்கு நடந்து கொண்டிருந்த நேரத்தில் அந்த வழக்கு தீர்ப்பை எல்லாம் புறக்கணித்து விட்டு அந்த இடத்திலே கோயில் கட்டுவதை தானே நாங்கள் எதிர்க்கிறோம். அந்த கோயிலுக்கு தானே செங்கல் போனது, அந்த கோயிலுக்கு தானே இங்கிருந்து மனிதர்கள் போனார்கள், அந்த கோயிலை தானே நீங்கள் நியாயப்படுத்தினீர்கள். அந்த உறவு தொடர்ந்தது. பாரதிய ஜனதா கட்சிக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தொடர்ச்சியாக உறவு இருந்தது. ஆகவேதான் Narendra Modi பதவியேற்றால் செல்வி ஜெயலலிதா அங்கே போகிறார், செல்வி ஜெயலலிதா பதவி பிரமாணம் செய்து கொண்டால் Narendra Modi இங்கு வருகிறார். ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சியுடைய பி டீம். அந்த பி டீம்ல ஒரு போலரையும் பேட்ஸ்மேனையும் சேர்த்துக்கிட்டாங்க. வலதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சி, இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்த்துக்கிட்டாங்க. ஏ டீமுக்கு கோபம் வந்துருச்சு. இது என்ன, எங்களுடைய பரம வைரிகள் கம்யூனிஸ்டுகள், Indian கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் எங்களுடைய பரம வைரிகள், நம்முடைய பி டீம்ல சேர்ந்திருக்காங்களே என்று கோபம் வந்தது. ஆகவே பி டீம்ல இந்த போலரையும் அந்த பேட்ஸ்மேனையும் கழட்டி விட்டுட்டு இப்ப தனியாக பி டீம் பி டீமாகவே செயல்படுகிறது.
தேர்தலுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமையக்கூடிய சூழ்நிலை உருவானால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு தருவீர்களா, தரமாட்டீர்களா? அந்த அரசியலை அங்கம் வகிப்பீர்களா, வகிக்க மாட்டீர்களா என்று ஊடக நண்பர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரை பார்த்து கேட்பதற்கு வாய்ப்பு இருந்தால் கேளுங்கள், பதில் பெறுவதற்கு சாமர்த்தியம் இருந்தால் பெறுங்கள் என்று உங்களை பார்த்து நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த கேள்விக்கு பதிலே வராது. அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் நாள்தோறும் மேடையேறி, இன்று கூட தூத்துக்குடியிலே மேடையேறி நாங்கள் அங்கம் வகிக்கும் ஆட்சி, நாங்கள் அங்கம் வகிக்கும் ஆட்சி. எந்த ஆட்சியிலே அங்கம் வகிக்கப் போகிறீர்கள்? ஒபாமா ஆட்சியிலேயா? எந்த ஆட்சியிலே அங்கம் வகிக்கப் போகிறீர்கள்? யாருடைய ஆட்சியில? சொல்ல வேண்டுமா இல்லையா? நண்பர்களே, தோழர்களே, ஒரு சோதனையான காலத்திலே தமிழ்நாடு நிற்கிறது. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய இரண்டு கட்சிகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நான் மறுக்கவில்லை. இரண்டு கட்சிகள் தான் தமிழ்நாட்டிலே பெரிய கட்சிகள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் சொல்லவும் முடியாது, விழுங்கவும் முடியாது. எந்த ஆட்சியிலே அங்கம் வகிக்கப் போகிறார்கள் என்று சொல்ல முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலே அங்கம் வகிப்போம் என்று சொல்ல மாட்டார்கள் என்று நான் உளமாற நம்புகிறேன். பிறகு நடைபெறப் போகும் தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் மட்டும் வெற்றி பெற்றால் மத்திய அரசிலே தமிழ்நாட்டுக்கு எங்கே இடம்? சிந்தித்து பாருங்கள். இந்த அரசியல் தேர்தல் களத்திலே நாங்கள் தான் அண்டர் டாக், நான் இல்லை என்று சொல்லவில்லை. காங்கிரஸ் கட்சி அண்டர் டாக் தான். ஆனால் அண்டர் டாக் வெல்லவே வெல்லாது என்று யாரும் நினைக்க வேண்டாம். நாலு முனை போட்டி, ஐந்து முனை போட்டி, ஏன் ஆறு முனை போட்டி வந்தால் அண்டர் டாகும் சில இடங்களிலே வெல்ல முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட வேண்டும். நம்முடைய கை தாழ்ந்திருக்கிறது, பலவீனமாக இருக்கிறது என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். கை தாழ்ந்திருந்தாலும் பலவீனமாக இருந்தாலும் நாளை இந்த கைக்கு உரம் ஏற்ற முடியாது, உறுதிப்பட முடியாது என்று யாரும் நினைக்காதீர்கள். இந்த கை இந்தியாவை நூத்தி முப்பது ஆண்டுகளாக காத்த கை. இந்த தமிழ்நாட்டிலே இந்த கை கொஞ்சம் மெலிந்து காணப்படலாம், இந்த கை கொஞ்சம் பலமிழந்து காணப்படலாம். ஆனால் இந்த கைக்கு உரமேற்ற முடியும். இந்த கைக்கு பயிற்சி மூலமாக, போராட்டம் மூலமாக, ஆர்ப்பாட்டம் மூலமாக, பொதுக்கூட்டங்கள் மூலமாக, எழுத்து மூலமாக, பேச்சு மூலமாக இந்த கைக்கு உரமேற்ற முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.